அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள க ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா. பாபா வங்காவை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கோம். அதாவது பாபா வங்கா பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளை வந்து அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஜோதிட ரீதியாகவும் சரி, உலகத்தில் ஏற்படக்கூடிய பேரழிவுகள், நன்மைகள், இப்படி வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க கணித்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாகக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு தனி ரசிகர்களே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்திருக்க நிலையில் தொடரக்கூடிய நிலநடுக்கங்கள், உலகம் அழிய போகிறதா இல்லை நிஜமாக போகிறதா, பாபா வங்காவினுடைய பலவிதமான கணிப்புகள். இந்த ஆண்டுக்கான அவங்களுடைய கணிப்புகளில் பார்த்தோம் அப்படின்னா நிலநடுக்கங்கள் ஏற்படும், உலகம் அழிய அழிவதற்கான தொடக்கமாக இந்த வருடம் அமையப்பெறும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்ன விஷயங்களை வந்து கணித்து சொல்லியிருக்காங்க, அந்த விஷயங்கள்லாம் இந்த வருடம் வந்து நடக்க சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய பரபரப்பான சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப்பை நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை பருவத்திலேயே பார்வையை இழந்த பாபா வங்கா பல ஆண்டுகளுக்கு முன்பே பல சம்பவங்களை முன் அறிவித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய பல கூற்றுக்கள் இதுவரைக்கும் சரியானவை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான அவரது சில பயங்கரமான கணிப்புகள் உலகையே அச்சத்துல ஆழ்த்தியும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகின் பல்வேறு பகுதிகளில் பேரழிவு தரும் பூகம்பங்கள் ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருந்தாங்க. இதன் காரணமாக பெரிய அளவில் அழிவு ஏற்படும், மேலும் ஏராளமான மக்கள் தங்களுடைய உயிர்களை இழப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த சில நாட்களாக அமெரிக்காவில் இருந்து ஆசியா கண்டம் வரைக்கும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்தியாவிலையும் டெல்லி முதல் பீகார் மற்றும் வங்காளம் வரைக்கும் பூமி அதிர்ந்திருக்கு. இத்தகைய சூழ்நிலையில பாபா வங்காவுடைய கணிப்பு நிறைவேறும் நேரம் வந்துவிட்டதா அப்படிங்கிற பயம் தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாபா வங்காவின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகின் பல நாடுகள் பேரழிவு தரும் பூகம்பங்களை எதிர்கொள்ளும். இதன் காரணமாக எல்லா இடங்கள்லையுமே பரவலான பேரழிவு ஏற்படுமா, பெரும் உயிர் சேதங்கள் மற்றும் சொத்து இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு அவங்க கணித்தும் இருக்காங்க. பூகம்பங்கத்தால வீடுகள் அழிக்கப்படுமா, இதன் காரணமாக ஏராளமான மக்கள் இடம்பெயர்வு வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகின் பல்வேறு பகுதிகளில் பல பூகம்பங்கள் ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா கூறியிருக்காங்க.
இது உள்கட்டமைப்பிற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்துவதோடு ஏராளமான மக்கள் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதியில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் பரவலான பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் தன்னுடைய கணிப்புல சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தொடர்ந்து பூகம்பங்கள் ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. தற்போது பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, பாபா வங்காவின் கணிப்பு நிறைவேறும் நேரம் வந்துவிட்டதா? ஜனவரி ஒன்று முதல் இப்போது வரைக்கும் இந்தியாவின் பல பகுதிகளில் வெவ்வேறு நேரங்களில் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டும் இருக்கு. தேசிய தலைநகர் டெல்லியில கூட இந்த ஆண்டு பூமி பல முறை அதிர்ந்தும் இருக்கா. சில சந்தர்ப்பங்களில் பூகம்பங்கத்தின் மையப்பகுதி டெல்லியாகவே இருந்ததாக கூறப்படுது. இது தவிர பீகாரில் இருந்து மேற்கு வங்கம் மற்றும் அசாம் வரைக்கும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கு. ஆசியா, அமெரிக்கா மற்றும் பிற கண்டங்களின் பல்வேறு நாடுகள்லையும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டும் இருக்கு. பல்கேரியாவின் வாஞ்சேலியா பாண்டேவோ குஷ்டெரவா உலகம் பாபா வங்கா அப்படின்ற பெயரில் தெரிந்து வந்துட்டுருக்காங்க. அவரது கணிப்பு திறன் அற்புதமானது மற்றும் கற்பனை செய்ய முடியாதது. அவர் சிறு வயதில் இருந்தே பார்வையற்றவராகவே இருந்தும் இருக்காங்க. மேலும் பல்கேரியாவில் இருக்கக்கூடிய பெலாசிகா மலைகளின் ரூபிட் பகுதியில் தனது வாழ்க்கையின் பெரும் பகுதியை வாழ்ந்தும் இருக்காங்க பாபா வங்கா. பாபா வங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆகஸ்ட் பதினொன்று அன்று இறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதிகள்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லையும் கிழக்கு ஐரோப்பாவில் அவரது தெளிவு திறன் மற்றும் முன்னறிவிப்பு திறன்களுக்காக அவர் பரவலாக அறியப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே கணிப்புகளையும் செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. பாபா வங்கா கணித்திருப்பதாக அவ்வப்போது பல்வேறு தகவல்கள் வெளியாகும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகம் முழுவதும் இயற்கை பேரழிவுகள் நேரிடும், அவசர காலத்தை எதிர்கொள்ள தயாராகுங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்காவினுடைய கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா பலவும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புக்கு அப்படின்னே பல்வேறு ரசிகர்கள் வந்து இன்றளவும் இருக்காங்க. அதன் அவங்களுடைய கணிப்புக்கு எதிர்பார்ப்புகளும் வந்து நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது அவங்களுடைய கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைவேறக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய கணிப்பு ஒவ்வொன்றாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றாக சொல்லப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா பார்த்தீங்க அப்படின்னா நாம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் உலகத்தில் மிக முக்கியமான மாற்று எரிபொருள் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வருங்காலத்துக்கு ஏற்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்களாம். மேலும் இதுவரைக்கும் நிகழ்ந்ததை விட உலகம் முழுவதும் பரவலாக நிலநடுக்கங்கள் நேரிடும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் சூறாவளி, சுனாமி போன்றவை நேரிடும். மக்கள் இயற்கையை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத உணரும் நேரமும் வந்துரு வந்துவிட்டதாகவும் அவசர காலங்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னும் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. வங்கேலியா பாண்டேவே என்ற எண்பத்தி ஒரு வயதான கியூபா நாட்டை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். பாபா வங்கா அப்படின்னே இவரை பின்தொடர்வோர் அன்போடு அழைத்தும் வராங்க. உலகினுடைய தீர்க்க தரிசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்கா தனது பனிரெண்டு வயதுல பார்த்தீங்கன்னா பார்வையை இழந்திருக்காங்க. பார்வையை இழந்தது முதல் அவருக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கணிக்கக்கூடிய ஆற்றலும் கிடைச்சிருக்கு. அவங்க இந்த ஆண்டுக்கான கணிப்புகளை மட்டும் இல்லாம ஐயாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் ஆறு கணிப்பு வீதம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் தெள்ள தெளிவான கணிப்புகளையும் வெளியிட்டிருக்காங்களாம். அது என்ன ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வரைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்களுடைய கணிப்பின்படி ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டுல ஒட்டுமொத்த உலகமே அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எழுதிய பல கணிப்புகள் இரட்டை கோபுரங்கள் தாக்குதல், டயானா மரணம், ரஷ்யா உக்ரைன் போர் அப்படின்னு பலவும் சொன்னபடி நடந்திருக்கிறதுனால அவரை பின்தொடர்வோர் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே இருந்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா பாபா வங்கா குழந்தை பருவத்திலேயே வந்து பார்வையை இழந்ததுனால அவங்களுக்கு வந்து பல சதாப்தங்களுக்கு முன்பே பல சம்பவங்களை முன்னறிவித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவரது பல கூற்றுகள் இதுவரைக்கும் சரியானவை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான சில பயங்கரமான கணிப்புகளையும் செய்திருக்காங்க. கடந்த சில நாட்களாக இந்தியா உள்பட உலகின் பிற நாடுகளில் இதனுடைய தாக்கம் தெல்ல தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகின் பல்வேறு பகுதிகளில் பேரழிவு தரும் பூகம்பங்கள் ஏற்படும் அப்படின்னு பாபா வங்கா பல ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருந்தாங்க. பெரிய அளவுல அழிவு ஏற்படும், மேலும் ஏராளமான மக்கள் தங்களுடைய உயிர்களையும் இழப்பாங்க அப்படின்னும் கணித்தும் இருந்தாங்க. கடந்த சில நாட்களாக அமெரிக்காவில் இருந்து ஆசிய கண்டம் வரைக்கும் நிலகண்ட அதிர்வுகள் உணரப்பட்டும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. இத்தகைய சூழ்நிலையில பாபா வங்காவின் கணிப்பு நிறைவேறும் நேரம் வந்துவிட்டதா அப்படின்ற பயமும் மக்களிடையே தொற்றி கொண்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை அப்படின்னாலும் எதிர்கால நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் பாபா வங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல உலகின் பல நாடுகள் பேரழிவு தரும் பூகம்பங்களை எதிர்கொள்ளும் அப்படின்னு கணித்திருக்காங்க.
இதன் காரணமாக எல்லா இடங்கள்லையுமே பரவலான பேரழிவு ஏற்படும், பெரும் உயிர் மற்றும் சொத்து இழப்பு ஏற்படும் அப்படின்னு அவங்க கணித்தம் இருக்காங்க. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதியில் ஏற்படும் நிலநடுக்கம் பரவலான பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் தனது கணிப்புலையும் சொல்லியிருக்காங்க. ஜனவரி முதல் இப்போது வரைக்கும் இந்தியாவின் பல பகுதிகளில் வெவ்வேறு நேரங்களில் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டும் இருக்கான். தேசிய தலைநகர் டெல்லியில கூட இந்த ஆண்டு பூமி பல முறை அதிர்ந்திருக்கு. சில சந்தர்ப்பங்களில் பூகம்பத்தின் மையப்பகுதி டெல்லியாகவே இருந்ததாகவும் கூறப்படுது. இது தவிர பீகார்ல இருந்து மேற்கு வங்கம் மற்றும் அசாம் வரைக்கும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கு. அது தவிர ஆசியா, அமெரிக்கா மற்றும் பிற கண்டங்களின் பல்வேறு நாடுகள்லையும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க.